உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, யோவான் பதினாறு இருபது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். எல்லா துக்கங்களும் சந்தோஷமாக மாறப்போகுது. எல்லா கவலை, கண்ணீர், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே சந்தோஷமாக மாறுது. எவ்வளோ பெரிய துக்கமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. என்னங்க அப்படியே தொண்டையில் எதுவுமே இறங்க மாட்டேங்குது. துக்கம் மட்டும்தான் இறங்கி நிற்குது. என் தொண்டைக்குள்ள துக்கம் இறங்கி நிற்குது, நெஞ்சை அடைச்சிட்டு நிற்குது. இல்லை, தேவன் எல்லா துக்கங்களையும் அவர் வந்து மாற்றி தரேன்னு சொல்கிறாங்க. சந்தோஷமாக மாற்றி தந்துடுவாங்க. சரிங்களா? நீங்கள் துக்கத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம யோபு சொல்கிறாங்க, துக்கம் என்பது மிகவும் பாரம், அது ஒரு வெயிட்டு, அதெல்லாம் தூக்கி சுமக்க முடியாது. நீங்கள் யோபு ஆறு மூன்று எடுத்து படிச்சு பாருங்களேன். யோபு அப்படிதான் சொல்கிறாங்க. இந்த இந்த துக்கம்லாம் ஓவர் வெயிட்டு. அவங்க எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா, எதோட ஒப்பிட்டு பார்க்குறாங்கன்னா, பீச்சுக்கு போனீங்கன்னா அந்த மண்ணை விட, அந்த மண்ணை வெயிட்டு போட்டு பார்த்தா கூட துக்கத்துக்கு தான் அதிகமாக வெயிட் வரும். இதுதான் துக்கம் தான் தாங்க முடியாது. பீச்சில் உள்ள மண் வெயிட்டு போட்டால் கூட அது கூட லைட் வெயிட்டு தான் அப்படின்னு யோபு சொல்கிறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? துக்கம் துக்கம் வந்து மிகவும் கொடியது. அதனால்தான் தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் துக்கத்தை நான் மாற்றி தருவேன், சந்தோஷமாக உங்களுக்கு எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு தந்துடுறேன் அப்படின்றாங்க. உலகம் அப்படிதான், உலகத்துக்குள்ளே தான் வாழ்கிறோம். உலகத்துக்குள்ளே வாழ்கிறதுனால நம்மளை இந்த உலகம் துக்கப்படுத்துது. ஆனால் தேவனோடு நம்ம இருக்கிறதுனால தேவன் சந்தோஷத்தை படு அவர் சந்தோஷத்தை கொண்டு வந்துடுறாரு. அதுதான் உலகத்துக்குள்ளே போறீங்க, துக்கம் வருது, தேவன் வந்துடுறாரு, அவர் எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்திடுறாரு. எந்த ஒரு மனிதனும் உங்கள் துக்கத்தை சரி பண்ண முடியாது, யாரும் உங்களை ஆறுதல் படுத்த முடியாது. ஆனால் தேவன் ஒருத்தர் மட்டும்தான் சந்தோஷத்தை கொண்டு வர முடியும், உங்களை ஆறுதல் படுத்த முடியும், உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற முடியும். நீங்கள் யோபு இரண்டு பதிமூன்று எடுத்து படிச்சு பாருங்களேன். அவங்க வந்து மூணு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. ஏதாவது பண்ணி, ஐயோ நம்ம நண்பன் இவ்வளோ கவலையில் இருக்கானே, ஏதாவது பண்ணி சிரிக்க வச்சிடலாம், யோபுவை சந்தோஷப்படுத்திடலாம், ஏதாவது பண்ணி யோபுவை அப்படியே மகிழ்ச்சி கொண்டு வந்துடலாம், அவன் இழந்த மகிழ்ச்சியை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸும் வந்து அவன் பக்கத்தில் உட்காந்தாங்க. என்ன பண்ணாங்க, யோபு மாதிரியே உட்காந்துட்டாங்க. இரவு பகல் ஏழு நாள் கூட உட்காந்தாங்க. ஏதாவது பண்ணணும், அவனை சிரிக்க வைக்கணும், அதில் பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. யோபு ஏழு நாள் தூங்கலையாங்க. அதுக்கு முன்னாடி எத்தனை நாள் தூங்காமல் இருந்தான்னு தெரில.
இவங்களும் தூங்காமையே இருந்தாங்க. அப்படியாவது அவன் சிரிக்கட்டும், நம்ம யோபு சிரிக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், சிரிக்க வச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சி உட்காந்து உட்காந்து பார்த்தாங்க. ஏழு நாள் ஆச்சு. எட்டாவது நாள் கூட யோபு தூங்கலை, அதே மாதிரி தான் உட்காந்துட்டு இருந்தான். ஒரு இம்மி அளவு கூட அவனுக்கு சந்தோஷம் வரல. மனிதன் மனிதன் வந்து முயற்சி செய்தால் ஒன்றும் நடக்காது. தேவன் வந்தாருங்க. அதுக்கப்புறம் பெருங்காற்றிலிருந்து பேசினாரு. யோபுக்கு சந்தோஷம் வந்துடுச்சு. அவர் செயல்பட்டார், அவன் வாழ்க்கைக்காக அவர் செயல்பட்டார், அவனுக்கு ஆறுதலை கொடுத்தார். அவனுடைய துக்கத்தை எல்லா விதத்திலும் அவனுக்கு ஆறுதல் கொடுத்தார். தேவன் தான் வரணும். உங்கள் துக்கத்தை சரி பண்ணணும்னா தேவன் வந்து தான் சந்தோஷப்படுத்தணும். உங்க கூட மனிதன் பேசணுமா, தேவன் பேசணுமா? தேவன் தான் செயல்பட்டால்தான் உங்களுடைய துக்கம் சரியாகும். அதனால தேவன் தான் வர்றாரு. தேவன் தான் வந்து உங்களை சந்தோஷப்படுத்துறாரு, உங்களை மகிழ்ச்சியாக்குறாரு, உங்களை சிரிக்க வைக்கிறாரு. உங்கள் எல்லா துக்கங்களும் சந்தோஷமாய் மாறிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க. உங்கள் பிள்ளைங்களுடைய துக்கம் பெரிது. ஒரு மனிதனால் அவங்களை ஆற்ற முடியாது, ஆறுதல் கொண்டு வர முடியாது. ஆனால் நீங்கள் வரீங்க, இன்னைக்கு நீங்கள் பேசுகிறீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லா வித சந்தோஷத்தினாலும் உங்கள் பிள்ளைங்களை நிறைச்சிட்டு போயிடுறீங்க. துக்கம் போகுது, அவங்க துக்கம் சந்தோஷமாக மாறுது. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா, ஒரு மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்கள் நரகத்தில் தள்ளிடுவீங்கப்பா. தீ எரிக்கிற இடத்துல எப்படி போய் வாழ்கிறது? எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஆசையே பரலோகம் தான்ப்பா. பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் அவங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுதில் உங்களுக்கு ஒப்பான உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதியவானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாதுப்பா.
எங்களால் பரிசுத்தமாக வாழ்கிறது ரொம்ப கடினம். அதற்கு கூட உங்கள் உதவி கேட்டு தான் வந்திருக்கோம். பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. ஏழு வருட ஆந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு சொந்தக்காரராக ஓனராக வருவீங்க. இந்த பூமியிலேயே தங்குவீங்க. ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஏசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.